காலையில ஒரு டீ, மத்தியானம் ஒரு டீ, சாயந்தரம் ஒரு டீ.
ஏண்டா நீங்க வேலை பாக்குற லட்சணத்துக்கு பத்தாதா?
எங்களுக்கு சொல்லல, நீங்க குடிக்கிறீங்கன்னு சொன்னேன்.
ரெண்டு வாராச்சு சம்பளம் வாங்கி கேட்டா வண்டி வேலைக்கு வரட்டும் வண்டி வேலைக்கு வரட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காரு.
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆன வண்டிகள்லாம் ராஜண்ண பற்றிக்கே போயிருச்சு. இனிமே புதுசா ஆக்சிடென்ட் ஆனா தான்.
சும்மா அறிவு கட்டவனால அவன் அசந்த சமயம் பார்த்து ஒரு வண்டி இழுத்துட்டு வந்தா இங்க பிரிச்சு போட்டு வேலை செய்யலாம்ல.
உதவாங்கிறது யாரு?
ஏண்டா அவன் செட்டுக்கு மாத்திரம் எப்ப பார்த்தாலும் நாலஞ்சு வண்டி வந்துகிட்டே இருக்குது, அது காரணம் என்ன?
அண்ணா அவருக்கு வேலை தெரியும்.
டேய், அவர் உண்மையான மெக்கானிக்கடா.
அப்ப நானே ஏண்டா என்ன சொன்ன? என்ன சொன்ன? டேய், நான் பிரிக்காத கார் இல்ல, ஓட்டி பார்க்காத வண்டி இல்லடா, எனக்கா வேலை தெரியாதுன்னு சொன்ன அறிவு கட்டவன.
ஆமா, பதினஞ்சு பைசா டீய பத்து வாட்டி ஆட்டி ஆட்டி குடிக்கிறாரு. இவரெல்லாம் ஒரு மெக்கானிக்கா.
என்னடா சொன்ன? என்ன சொன்ன? அரைஞ்சிருவேன். ஒரு வாரம் செட்ல வேலை இல்லைன்னா என்னடா ஆளாளுக்கு ஏறுறீங்க? ஏண்டா அவன் செட்டுக்கு மாத்திரம் எப்படா இவ்வளவு பணம் சேருது? நான் நினைக்கிறேன் அவன் செட்ல தகடு பதிச்சிருப்பான்னு.
அண்ணே, நம்ம ஷெட்ல வெட்டி போட்ட தகடு நிறைய இருக்குங்க. ஒண்ணு வேணா எடுத்து சவுத்துல அடிக்கதா?
அட முண்டா முண்டா, நான் சொல்றது மந்திர தகடுடா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாய் நிறைய வெத்தலை பாக்கு போட்டுட்டு மங்களகரமா இருக்காரு, அதான் அங்க லட்சுமி போகுது.
ஏன் இங்க வராதோ? போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாடா, போடா. நானும் பாத்துறேன். அந்த லட்சுமி நம்ம செட்டை தாண்டி தாண்டா அங்க போகணும். வெத்தலைய போட்டு மென்னு இங்கேயே தங்க வச்சிடுறேன்.
மலையாண்டி, மணிக்குண்டு நல்லா ஞாபகத்துல இருக்கட்டும். செவக்க செவக்க வெத்தலை போட்டிருப்பான், மூக்கு நல்லா நீட்டமா இருக்கும். அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுங்க.
அதே வெத்தலை பாக்கு, அதே நீட்ட மூக்கு, அடையாளம் கரெக்டா இருக்க. என்னடா வெத்தலை பாக்கு போட்டா கார் வரும்னு சொன்னாங்க, லாரி வந்து நிக்குது. யாரா நீங்களா? ஐயா, ஐயா, ஏன்டா அடிக்கிறீங்க? சொல்லிட்டு அடிக்கிறா. உன்னை சொல்ல. எனக்கு ஒரு விவரம் தெரியணும். நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா அப்பா பிள்ளையா?
ஒரு அப்பா ரெண்டு அம்மா.
அடப்பு, அசிங்க பிடிச்ச குடும்பம்டா.
ராஜானே ராஜானே ராஜானே, எங்க அண்ணாத்த ரெண்டு குண்டங்க போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டின்னு இருக்காங்க அண்ணாத்த. அண்ணே, நாங்க என்ன தப்பு பண்ணிருந்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணாத்த நீங்க தானே வந்து காப்பாத்தணும்.
என்ன இவனும் வெத்தலை போட்டிருக்கான்? அதே நீட்டமான மூக்கு, அதே சிகப்பு.
ஓஹோ, வெத்தலை போட்டவன் அடிக்க சொன்னாரா உங்க பாஸ்? அது என்ன தாண்டா?
ராஜு ராஜு, ஒன்னு அடிக்கிறதுக்கு பதிலா என்ன போட்டு புழிஞ்சிட்டானுங்க. இவனுக்கு ரெண்டு பேரும் அடிக்கவா வேணும்? மேல விழுந்தா பத்தாதா? மணல் மூட்டையும் சிமெண்ட் மூட்டையும் மாறி மாறி விழுந்தது.
ஆமா, நீ தான் இது புதுசா வெத்தலை போட்டிருக்க.
இவனால இவனால சொன்ன கேட்டாரா? வெத்தலை வாக்கு போடு லட்சுமி கலை, உனக்கு வர்ற கிராக்கி எல்லாம் நாம இழுத்தரலாம்னு ஐடியா கொடுத்தா இப்ப பர்மனண்டாவே செவக்க வச்சுட்டானுங்க.
எங்கடா?
ராஜு, அவனுங்களை மெதுவா கீழே இறக்கி விட்டுருப்பா. போட்டுறாத, உடைஞ்சிருவானுங்க. அப்புறம் யார் யார் குடல்னு அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது.
நீயே வந்துட்ட. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன விஷயம் சொல்லுங்க?
நம்ம ஆட்கள் ரெண்டு பேர் வசமா மாட்டிக்கிட்டாங்க. எனக்கு உடனடியா ஒரு பார்சல் வந்து சேரணும். நேரம் ஆக ஆக எனக்கு லட்சக்கணக்கில் நஷ்டம் ஏற்படும். நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள எனக்கு ஒரு நல்ல டிரைவர் வேணும்.
இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குங்க. ரெண்டு மணி நேரத்துல நானே நல்ல ஆளா பார்த்து அனுப்பி வைக்கிறேன். போதுமா?
சபாஷ், இதுக்குதான் என்ன வேணுங்கிறது. இல்ல, உன் கை செலவுக்கு வச்சுக்க.
பாபு, மணவாளனை கூட்டிட்டு போய் அந்த மெக்கானிக் ராஜாவை எப்படியாவது சரி கட்டி நம்ம பாசு கிட்ட டிரைவரா சேர்த்துரு. அதுக்கு என்ன செலவானாலும் நான் தரேன். ஓகே?
ஓகே. அதோ இருக்கிறான் பாரு, அவனேதான்.
ஓகே, நான் கவனிச்சுக்கிறேன், நீ போ.
ஏய், உனக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
வருங்காலத்துல உனக்கு உதவியா இருக்கும் தாயா பழைக்கிறேன். ஆமா, வீட்டுல சாமான் தேய்க்கிற வேலையை விட இந்த வேலை ரொம்ப சுலுவியா.
ஏய், எந்திரி மேல எந்திரி.
அட அட உடியாண்ணா.
பாய்.
ஏ
ஐயோ,
பாத்தியா, கை கையில கறி பாத்தியா?
கையில கறி பூசிட்டா பரவாயில்ல, ஆனா உன்னையே நம்பிக்கிட்டு இருக்க என் மூஞ்சில கறிய பூசிடாதையா.
ஆமா, கறி பூசுறது தான் என் வேலை. கவலைப்படாத, அந்த மாதிரி வேலையெல்லாம் என் ஜென்மத்துல செய்ய மாட்டேன்.
வேற எவன் செய்வாங்கிற?
உங்க அப்பா அதான் புளி முட்டை.
அது கிடக்குது உடியா. அதுக்கு உடம்பு தான் பெருசு, மண்டையில ஒண்ணுமே கிடையாது.
ஆமா, அது அவனுக்கு புரியலையே.
என்ன நீ எப்ப பார்த்தாலும் எங்க அப்பனை பத்தி பேசின்னு கிடக்குற?
ஏ, வேற எதை பத்தி பேசணுங்கிற?
ஆசையா அன்ப நாலு வார்த்தை பேசாம
ஏய் ஏய், இது கிட்ட வராத.
எங்க வாடுற?
ஏ பாரு, கிட்ட வராத.
சரி, எங்க வாட பாக்கலாம்.
ஏய் பாரு, முதல்ல வேலை அப்புறம் பேச்சு. அப்போதான் நாடு நல்லா இருக்கும்.
மிஸ்டர் வணக்கம். இந்த வண்டி அடிக்கடி ட்ரபிள் கொடுக்குது.
What's the problem? ம் ம் ஸ்டார்ட் பண்ணுங்க, கொஞ்சம் ரைஸ் பண்ணுங்க. ஆ ஆ போதும் போதும். காயில் வேறு கழுன்னு இருந்தது, போட்டாச்சு.
ஓகே,
இனிமே நீங்க தைரியமா போலாம். ஆ
இதுக்கு என்ன சார்ஜ் கொடுக்கணும்?
ஆ இந்த மாதிரி சின்ன வேலைக்கெல்லாம் நான் கூலி வாங்க மாட்டேன்.
பத்து ரூபா குடியா? என்னையா?
இது யாரு?
இது இது வந்து நம்ம தான்.
இந்தாம்மா.
யோ யோ யோ,
உண்மையிலேயே கெட்டிக்கார மெக்கானிக் தான். உனக்கு கார் ஓட்ட தெரியுமா?
அட என்னங்க அப்படி கேட்டீங்க? ஐயா ஸ்டீரிங்க புடிச்சாருன்னா கார் சும்மா ரோட்ல ஓடாது. என்னங்க அப்படி பாக்குறீங்க? அவ்வளோ பீடா போவாரு, அந்த இடத்துல பறக்கும். கொடுத்து பாருங்க ஒரு ட்ரெயில் எப்படி இருக்குது.
தேவையில்லை, புரிஞ்சுக்கிட்டேன். ஆமா, உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா சொல்லு, ஆனந்தா லாரி சர்வீஸ்ல சேர்த்து விடுறேன். சம்பளம் ஐநூறு ரூபாய் கிடைக்கும்.
வேண்டாம் சார், எனக்கு இந்த வேலையே சரியா இருக்கு. சும்மா இரு, அவங்க சொல்றாங்க.
சர்வீஸ் எல்லாம் நைட்ல தான்ப்பா. உன் வேலையும் கிடாது, சம்பளமும் அதிகமா கிடைக்கும்.
சும்மா எதுக்கு சார், ஆளை விடுங்க. என்னாடி
யோ, உன் தலையில ஏதாவது இருக்கா?
முடி இருக்கு.
ஆமா, அது மாத்திரம்தான் இருக்கு. மூளை இருந்தா வர்ற சீதேவி இப்படி உதறி தழுவியா?
ஒரு ஸ்ரீதேவியா என்ன சொல்ற நீ?
உனக்கு எல்லாம் விளக்கமா சொல்லணும். அம்மா கிட்ட பெருசா வீராப்பா என் தங்கச்சி கல்யாணத்தை தடா புடாலா பண்ண போற, அப்புறம் என் கல்யாணத்தை நடத்த போறேன்னு சொன்னியா, அதெல்லாம் மறந்துட்டியா?
அதுக்கு இப்ப என்ன செய்யணுங்கிற?
யோ, உன்ன அந்த ஆள் சொல்ற வேலைய மரியாதையா செய்யி. ஐநூறு ரூபாய் கிடைக்கையா? யோ யோ யோ,
எங்க கார் ரிப்பேர் பண்ண வந்துட்டு இப்படி உங்க கைக்குள்ள அடங்கிருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
நான் மட்டும் என்னங்க, நானும் இப்படி ஆவேன்னு நினைக்கவே இல்லைங்க.
இதெல்லாம் நம்மளால இல்லைங்க, மேல இருக்கிறவர் செய்யற குறும்பு.
எங்க மாடியில உங்க தாய் மாமா இருக்கானா?
தேவன்னு சொன்னேன்.
அதே நம்ம வெல்டர் தேவன் இங்கதான் தங்கி இருக்கிறானா?
ஓச்சுடா, போயும் போயும் நான் ஒரு மெக்கானிக்கல் லவ் பண்ணுனேன். வெல்டரு, டிங்கரு, எலக்ட்ரிஷியன். கடவுளை சொன்னேன், கடவுளை.
ஆஹா, ஏங்க ஏங்க உண்மையிலேயே என் மேல உங்களுக்கு பிரியங்களா?
ஏங்க ஏங்க இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் இந்த வாங்க உங்க தேவையா?
நான் யாருக்குமே மரியாதை கொடுப்பேங்க, ஏன்னா நீங்க வயசுல பெரியவங்க.
ரொம்ப தப்பு கணக்கு.
இல்லங்க, ஏதோ ஒரு ஜாடையில தாங்க அப்படி தெரியுது.
என்ன பார்த்தா உங்களுக்கு வயசான மாதிரியா தெரியுது?
தமிழ் கோவிச்சுக்காத, முதல் முதல்ல உன்னை பார்த்த உடனே என் நெஞ்சு இருக்குது ரேடிக்கு மாதிரி கொதிச்சுது. பொங்கி வர்றதுக்குள்ள சூட்டை தணிச்சுட்டேன்.
நான் மட்டும் என்னவா, அன்னைக்கு உங்க கார் ஷெட்ல பார்த்த உடனே உங்க மூக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
அதென்ன மூக்கு மட்டும் உனக்கு பிடிச்சிருக்கு?
அதுவா எக்ஸ்பர்ட் குவாலிட்டி எறா மாதிரி உங்க மூக்கு சும்மா பளபளன்னு இருக்கே.
தமிழ், உன் நெத்தி இருக்குது பழைய மாரிஸ் மைனர் வண்டி பேனட் மாதிரி தக தகன்னு இருக்குது. கொஞ்சம் இரு, தலை சீவிக்கிறேன்.
என்ன மீசை, என்ன மீசை!
ஏன் மீச?
இத பார்த்த உடனே எனக்கு கெளுத்தி மீன் ஞாபகம் வருது.
அதென்ன அந்த மீன் ஞாபகம் வருது?
ஆமாங்க, அதுவும் இதே மாதிரி மீசை வச்சிருக்கேன்.
அப்ப மீசை எடுத்துட்டா வித்தியாசம் தெரியட்டும்.
அது இருந்தாதான் உங்க முகமே நல்லா இருக்கு.
எப்படியோ தமிழ், புதுசா பெயிண்ட் அடிச்ச வண்டி மாதிரி பல பல பலன்னு இருக்கிற நீ.
நீங்க மட்டும் என்னவா, ஐஸ்ல வச்ச மீனாட்டம் சும்மா புத்தம் புதுசா ஜில்லுன்னு இருக்கீங்கல்ல.
பாத்தியா, உன் மனசும் என் மனசும் ஒரே மாதிரி இருந்தனாலதான் நாம ஒண்ணு சேர்ந்துட்டோம். நான் கிட்டவாடி ஜமீன்தார் பரம்பரை, ஜமீன் ரத்தத்தோட கலக்க வேண்டியவன் தவறி போய் இங்கே கலந்துட்டேன்.
என்னையும் அப்படித்தான் எங்க வீட்டுல பெரிய இடத்துல கட்டி வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பாத்தீங்களா, அதே மாதிரி எனக்கு பெரிய இடமே கிடைச்சிருச்சு.
ஐயோ,
ஐயோ, என்னங்க ஆச்சு?
எதையும் சொல்லிட்டு செய்யுங்க.
ஆமா, என் வண்டியை நீங்க ரிப்பேர் பண்ணி தரவே மாட்டீங்களா?
இந்த பாருங்க, உங்க வண்டி பழைய வண்டிங்க, பார்த்து தான் செய்யணும்.
ஆமா, எங்க செய்யறீங்க, இங்கே தானே இருக்கீங்க.
இந்த பாருங்க, நானா செய்யணும். பழைய வண்டியெல்லாம் பசங்க பாத்துக்கிடுவானுங்க, புது வண்டினா தான் நான் கை வைப்பேன்.
அப்ப நீங்க இனிமே ஷெட்டுக்கு போகவே மாட்டீங்களா?
இனிமே செட்டுக்கு போய் என்னங்க இருக்குது, இங்கே இருந்து எறா கம்பெனியை பெருக்குவோமுங்க.
ஓ அப்படியா, அதுவும் நியாயம்தான். எவ்வளவு நாளைக்கு இந்த ஓட்ட ஓட்டெல்லாம் தட்டிக்கிட்டே இருப்பீங்க?
இன்னைக்கு நான் தாங்க தட்டுறேன், தட்டி தட்டி என் முட்டியெல்லாம் பேந்து போச்சுங்க.
எப்படியோ எனக்கு ஒரு நல்ல ஆம்பளை தன்னை கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்களா? நான் சத்தியமா ஆம்பளை தாங்க.
நீங்களே சொன்ன அப்படி.
ஊரறிய நிரூபிக்க ஒரு நாள் வரட்டும். கல்யாணத்தை சொன்னாங்க, அதுக்கு பிறகுதான் நாலு பேருக்கு தெரியும். என்னன்றீங்க? போலாமா?
யார் நீ? என்ன ஏன் தடுக்கிற?
என் பேர் ராஜா, தொழில் மோட்டார் மெக்கானிக். ஆமா சார் யாரு என்ன அங்க தெரிஞ்சுக்கலாமா?
அதையே நீ தெரிஞ்சுக்கணும்.
ஆ, அந்த விவரம் எனக்கு தேவை.
உனக்கு சொல்லுங்கிற அவசியம் எனக்கு இல்ல, வழிய விடு.
ஏய், ஒரு நிமிஷத்துல உன் எலும்பு எண்ணி கையில கொடுத்துருப்பேன். ஆனா என் தங்கச்சி மனசுல விழுந்துட்டு தான் தவிக்கிறேன்.
அப்ப நீங்க
லீலாவோட அண்ணன், கூட பிறந்தவன் இல்ல, ஆனா அதை விட ஒரு படி மேல.
என்ன மன்னிச்சிடுங்க.
தேவையில்லை. காதலிக்கிற தப்பில்லை, ஆனா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்காம இருந்ததுதான் தப்பு. ஆமா, நீ லீலாவை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கியா?
தயாரா இருக்கேன்.
அப்பாவுக்கு தெரியுமா?
தெரியாது.
அவங்க மறுத்தா?
அதையும் மீறி லீலாவை கல்யாணம் பண்ணிக்க நான் சம்மதிக்கிறேன்.
உன்னுடைய தைரியத்தையும் பரந்த மனப்பான்மையும் நான் பாராட்டுறேன். என் மகனுடைய மனசுக்கு பிடிச்ச உன் தங்கச்சிய நான் மருமகளா ஏத்துக்கவும் தயாரா இருக்கிறேன். ஆனா
ஆனா என்னங்க,
தம்பி, நடந்த வியாபாரத்துல எதிர்பாராத விதமா நஷ்டம் ஏற்பட்டு என் நண்பன் ஒருத்தங்கிட்ட ஐம்பதனாயிரம் ரூபாய் கடன் பட்டிருக்கிறேன். அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கு. நான் கடன்காரனா இருந்தாலும் என் பையன் புத்திசாலித்தனமா படிக்கிறத பார்த்துட்டு என் பையனுக்கே அவளை கட்டி வைக்கணும்னு ஆசைப்படுறான். இந்த நிலையில இந்த கல்யாணம் நடந்ததுன்னா இருக்கிற இந்த ஒரு வீட்டையும் ஏலத்துக்கு கொண்டு வந்து எங்களை நடுத்தெருவுல நிக்க வச்சிருவான்ப்பா.
அவ்வளவுதானே? உங்க பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
சரி.
இந்த இந்த பொட்டியை கொண்டு போய் முதலாளி கிட்ட இந்த விலாசத்துல கொடுத்தீன்னா அதுக்கு தகுந்த சன்மானம் நீ எதிர்பார்க்கறதை விட அதிகமாகவே கிடைக்கும்.
ஓகே.
சார், அவன் லாரியில் தப்பிச்சு போனான் சார். உள்ள எல்லாம் பாத்தியா? நாங்க யாரையும் காணோம் சார். சரி சரி, வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
சறுக்கெல்லாம் சரியா இருக்கா பாத்துக்கங்க.
Well done. என் பொருளை நீ காப்பாத்திட்ட, இப்போ உன்னை காப்பாற்ற வேண்டியது என் பொறுப்பு. Come on.
சாப்பிடு.
என்ன இவ்வளவா?
நீ நல்லா இருந்தா தானே எனக்கு தெம்பு. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கமான்.
நீயா?
பயப்படாத ராஜா, நாம ரெண்டு பேரும் இப்போ ஒரே கூடாரத்துல இருக்கோம்.
ஆமா ராஜா, என்னுடைய நம்பிக்கையான ஆள்கள் இவனும் ஒருத்தன்.